இன்றைய புனிதர் இரண்டாம் ஹென்றி. இன்றைய புனிதர் இரண்டாம் ஹென்றி ஜூலை பதிமூன்று. இரண்டாம் ஹென்றி ஜெர்மனி நாட்டை சார்ந்தவர். ரோமை பேரரசராக இருந்தார். இவர் ஒன்பதாம் நூற்றாண்டில் பிறந்தார். கிபி ஆயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஜூலை பதிமூன்றாம் தேதி காலமானார். இவருடைய ஆட்சி காலத்தில் திருச்சபைக்கு அநேக நன்கொடைகளை விளங் வழங்கினார். திருச்சபையில் புதிய மறைமாவட்டங்கள் உருவாவதற்கு ஊக்குவித்தார். திருச்சபையில் சீர் சீர்திருத்தங்களுக்கு ஆதரவு அளித்தார். இவர் ஆயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு தன்னுடைய ஐம்பத்தி ஓராவது வயதில் சிறுநீர் தொற்றால் காலமானார். இவருக்கு குழந்தை இல்லை. இதனால் இவருக்கு பின் இவருடைய ஓட்டோரிய வம்சம் ஆட்சி முடிவுக்கு வந்தது. இவர் திருத்தந்தை மூன்றாம் யூஜியஸால் புனிதர் பட்டம் பெற்றார். அவருடைய திருநாள் ஜூலை பதிமூன்று இன்றைய தினமாகும். புனித இரண்டாம் ஹென்றி அவர்களிடம் நாம் வேண்டிக் கொள்வோம், நினைத்தது நடக்கும்.